வணக்கம். இலங்கையின் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு சந்திக்கிறேன். இன்று டிசம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நத்தார் பண்டிகை நெருங்கி வருகின்றது. கொழும்பு களை கட்டி இருக்கிறது. வழமையை விட கொழும்பிலே அதிகமான நத்தார் கொண்டாட்டங்கள் இருக்கின்றன என்று கேட்டால் கடந்த வருடம் போலவே இந்த வருடமும் இருக்கிறது. இந்த வருடம் இலங்கையை பொறுத்தவரையில் நத்தார் கொண்டாட்டங்கள் இல்லாவிட்டால் கடைகளில் விற்பனை என்பவை வழமையை விட மிகச் சிறப்பானதாக இருக்கிறதா என்று கேட்டால் ஓரளவு ஒப்பீட்டளவில் மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள், நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சொல்ல முடியும். அதே போல பங்கு சந்தையை பொறுத்தவரையில் மிக பெரும் உயர்வை இன்றைய நாளில் காட்டியிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அண்மைய நாட்களாக இந்த ஒரு வாரமாகவே ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தர முன்னேற்றம், புதிய புதிய சாதனைகள், இதுவரை நிகழ்த்தப்படாத மிக உயர்வான பங்கு சந்தை சாதனைகள் ஆகியவற்றை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமாக அரசாங்கத்தின் ஸ்திரத்தன்மை மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதே வேளையிலே பொருளாதார நிபுணர்கள் கடந்த அரசாங்கம் ஜனாதிபதியாக முன்பு இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேற்கொண்ட பொருளாதார சீர்திருத்தங்களை இப்போதும் கொண்டு செல்லக்கூடியதாக இருப்பது இந்த நிதானமான முன்னேற்றத்துக்கான காரணம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதை பற்றி பார்க்கலாம். அதே வேளையிலே இலங்கைக்கு மின்சாரத்தை விற்பனை செய்ய அதானி குழுமம் இப்பொழுது திட்டமிட்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது இது பங்களாதேஷுக்கு செல்லவிருந்த மின்சாரத்தை இலங்கைக்கு வழங்க இருப்பதாக இந்த திட்டம் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதன் மூலமாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம் என்ன, இதில் இருக்கின்ற பொருள் என்ன, அர்த்தம் என்ன, இந்த விடயங்களை பற்றி சுருக்கமாக ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்லலாம் என்று நம்பியிருக்கிறேன். அதுவேளையிலே உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறும் என்று சொல்லி நாங்கள் நம்பியிருக்கின்ற இந்த காலத்திலே தேர்தல் ஆணைக்குழு இன்றைய நாளில் வெளியிட்ட ஒரு தகவல் மிக பெரும் அதிர்ச்சி தருவதாக இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலை திகதியை அறிவிப்பதில் தங்களுக்கு சிரமம் இருப்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இதற்கான காரணம் என்னவாக இருக்கலாம், அதை பற்றி பார்க்கலாம். அதே வேளையில் இன்னும் ஒரு பக்கம் இந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான ஒரு சட்ட திருத்தம் ஒன்று வருகின்ற ஏழாம் தேதி திருத்த தேர்தல் திருத்த சட்டம் மூலமாக முன்வைக்கப்பட இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. அப்போது இது பற்றிய செய்திகள் இங்கே வெளியாகும். நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு விபத்து செய்திகள் தொகுப்பு ஒன்றை வழங்கியிருந்தேன். அதிலே ஆறு பேர் மரணித்ததாக சொல்லியிருந்தேன். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து விபத்துகளில் பதிமூன்று பேர் பலியாகி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இலங்கையை எவ்வாறு சொல்வது? மிக பெரும் துயரம் கலந்த சூழ்நிலை இப்பொழுது இலங்கையிலே விபத்தினால் நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இதேவேளையிலே அரசாங்க பாடசாலைகள் ஆரம்பிக்கும் திகதி பற்றிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி அனைத்து அரசாங்க பாடசாலைகளும் அரசாங்க அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளும் இயங்கும் என்று சொல்லி, இல்லாவிட்டால் மீண்டும் ஆரம்பிக்கும் என்று சொல்லி கல்வி அமைச்சு இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறது. அதேவேளையிலே மியான்மர் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த ரோஹிங்கிய அகதிகள் நூற்று மூன்று பேரையும் கேப்பா பிளவு படை முகாமில் தங்க வைப்பதற்கு அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மிரிகானவுக்கு மீண்டும் இன்றைய நாளில் புறப்பட்டவர்கள் மீண்டும் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். இதுவரைக்கும் மிரிகானைக்கு இரண்டு தடவைகள் அவர்கள் புறப்பட சென்று ஒரு தடவை போய் திரும்பி வந்திருந்தார்கள். இன்னொரு தடவை இப்பொழுது போகும்போதே அவர்கள் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள் என்ற செய்தி முக்கியமானது. இதைவிட அதிர்ச்சியான செய்தி ஒன்றும் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டிய செய்தி ஒன்றையும் பற்றிய விடயம் ஒன்று கிடைத்திருக்கிறது போலீசாரிடமிருந்து.
ஒரு மில்லியன் ரூபாய் கப்பம் கோரி தொலைபேசி மூலமாக மிரட்டப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று தென்னிலங்கையில் நடந்திருக்கிறது. ஆனால் போலீசாரின் தலையீட்டோடு இந்த குற்றவாளிகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் நாங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். இன்னும் பல முக்கியமான செய்திகள் அவை பற்றியும் பார்க்கலாம். இதேவேளையிலே இந்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன் மற்றும் குகதாசன் ஆகியோர் கனடாவுக்கு சென்றிருந்தார்கள். நேற்றைய நாளில் பொதுமக்கள் சந்திப்பு. இன்றைய நாளில் கனடா நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான கரி ஆனந்த சங்கரியை சந்தித்திருக்கின்ற சம்பவம் இரண்டு பற்றிய செய்திகளும் கிடைத்திருக்கின்றன. அவை பற்றியும் பார்க்கலாம். விரிவான செய்திகளுக்குள் இப்பொழுது செல்வோம். இலங்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் மாற்றத்துக்கு பிறகான பொருளாதார முன்னேற்றங்கள் ஓரளவு ஸ்திரப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன. மக்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. முட்டை விலை குறைந்திருப்பதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதுபோல ஏனைய பொருட்களும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைப்பதை இந்த அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அரிசியின் விற்பனையானது இப்பொழுது தடுமாற்றம் இல்லாமல் தட்டுப்பாடு இல்லாமல் நடப்பதற்கான ஏற்பாடுகள் அரிசி இறக்குமதி மூலமாக வழங்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதேவேளை பொருட்கள் சந்தையிலே வாங்கப்படுவது ஓரளவு வழமை போல திரும்பி இருப்பதாக சொல்லப்பட்டாலும் பண்டிகை காலமானது கடந்த வருடம் போலவே தான் இருக்கிறது. மிகப்பெரிய சிறப்பு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. இன்னும் இரண்டு நாட்களில் நத்தார் என்று வரும்போது இந்த நத்தாரையும் புது வருடத்தை நோக்கிய வழமையான பண்டிகை கால ஷாப்பிங் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதேவேளை பங்குச் சந்தையின் உயர்வு தான் இங்கே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அனைத்து பங்குகளுக்குமான சந்தை சுட்டனானது இன்றைய நாளில் மீண்டும் ஒரு உயர்வை காண்பித்திருக்கிறது. இதுதான் இத்தனை காலமும் பெறப்பட்ட மிகப்பெரிய உயர்வான பங்குச் சந்தை பெறுமதி. கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே, இந்த வாரத்தின் இரண்டு மூன்று நாட்களாகவே இவ்வாறு மீண்டும் மீண்டும் சாதனை பெறுமதிகள் எட்டப்பட்டுக் கொண்டிருக்கும் போது இன்றைய நாளில் பெறப்பட்ட இந்த சாதனை பெறுமதி இதுவரை எட்டப்படாதது பதினையாயிரத்து இருபத்தேழு என்ற ஏஎஸ் ஏஎஸ்பிஐ இண்டெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பதினையாயிரம் அந்த இலக்கை தாண்டிய முதலாவது சந்தர்ப்பமாக இது அமைந்திருக்கிறது. அதுபோல எஸ்என்பி மற்றும் எஸ்எல் இருபது இண்டெக்ஸும் இது இதுவரை காலமும் இடம்பெற்ற இந்த லிக்விட் ஸ்டாக் என்று சொல்வார்கள், அதாவது திரவ நிலையில் உள்ள பங்குச் சந்தைகளை பற்றி சொல்வார்கள். அதுவும் இப்போ இப்போது நான்காயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கை அண்மித்திருந்தது இன்று காலை வரையான பங்குச்சந்தை விற்பனைகளின் போது. எனவே இலங்கையின் பங்குச்சந்தை விற்பனை அண்மை காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பித்திருக்கிறது. பல பேர் முன்பு பயமுறுத்தி இருந்ததை நாங்கள் அறிவோம். குறிப்பாக இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜேவிபி அரசாங்கம் வரும்போது பங்குச் சந்தையிலும் பொருளாதார சந்தைகளிலும் பாரிய சரிவு காணப்படும் என்று எச்சரிக்கப்பட்டிருந்ததை எல்லாம் பார்த்திருந்தோம். ஆனால் இந்த அரசாங்கத்தின் இப்போதைய வரவுக்கு பிறகு பங்குச் சந்தையில் முன்னேற்றம் காண்பிக்கப்பட்டிருப்பதற்கான பொருளாதார நிபுணர்கள் சொல்கின்ற ஒரு மிக முக்கியமான காரணம் அரசாங்கத்தின் ஸ்திரத்தன்மை. எனவே இந்த அரசாங்கம் நீடித்த கால நிலைத்திருக்கும், தடுமாற்றம் இல்லாமல் தளம்பில் இல்லாமல் பயணிக்கும் என்ற அடிப்படையில் அதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட நம்பிக்கை தான் இதற்கான முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகிறது. இது மக்களுக்கும் நலன் தருவதாக, மக்களது பொருளாதார முன்னேற்றத்திலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பதாக இது அமைய வேண்டும் என்பதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயமாக இருக்கிறது. எனவே இதை பற்றி தொடர்ந்து அவதானிப்போம். இந்த விடயங்கள் பற்றிய ஆரோக்கியமான விடயங்களை நாங்கள் எப்பொழுதும் வரவேற்போம். இதேவேளை இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற முக்கியமான அரசியல் மாற்றங்களை பொறுத்தவரையில் கடந்த அரசாங்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தள்ளி போட்ட பல்வேறு தேர்தல்களை உடனடியாக நடத்துவதற்கான முனைப்பை இந்த அரசாங்கம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு இந்த அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பாக முனைப்பை காண்பிப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று, கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒன்று. தாமதப்படுத்தப்பட்ட இரண்டு தேர்தல்கள் இலங்கையை பொறுத்தவரையில் ஒன்று அத்தனை அரச நடைமுறைகளையும் வழக்கத்துக்கு கொண்டு வர, அதுபோல அதிகார பரவலாக்கம் என்பது மிக முக்கியமான விடயங்கள். இதில் உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைவாக இந்த அரசாங்கம் நடத்தும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் முடிந்த பிறகு உடனடியாக தேர்தல்கள் ஆணைக்குழு எப்போது திகதி அறிவிக்கிறதோ அதன்படி தாங்கள் புதிய வேட்புமனுக்களை கோரி இந்த தேர்தலை நடத்துவதற்கான முயற்சிகளை எடுக்கப் போகிறோம் என்று சொல்லி அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் வைத்து அறிவித்திருந்தது. ஆனால் இன்று இந்த தேர்தல்கள் ஆணைக்குழு ஒரு முக்கியமான தகவலை தந்திருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலை நடத்துவதில் தங்களுக்கு சிரமம் இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தேர்தல் தொடர்பான சட்ட திருத்தத்தை மாற்றாமல் தங்களால் திகதி குறிப்பிட்டு இந்த தேர்தலை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியாது என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பது மிகப்பெரிய குழப்பத்தை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் வரை தங்களால் தேர்தல் திகதியை அறிவிக்க முடியாது என்பதுதான் இன்றைய நாளில் இந்த அறிவிக்கப்பட்ட தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரான ஆர் எம் எல் ரத்நாயக்க தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் என்று இன்று ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவித்திருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துக்குள் திருத்தம் மேற்கொள்ளப்படும், இந்த தேர்தல் சட்டத்தில் மாற்றிக்கொள்ளப்படும் மன்னிக்கும் மாற்றம் மேற்கொள்ளப்படும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலமாக அறிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த சட்டத்தில் விரைவில் திருத்தம் கொண்டு வருமாறு தேர்தல் ஆணைக்குழு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சிடம் அண்மை காலத்தில் கூறியிருந்ததன் அடிப்படையில் இந்த கடிதம் வழங்கப்பட்டது. இதற்குத்தான் வருகின்ற ஏழாம் தேதி நாடாளுமன்றம் விசேடமாக ஒரு முக்கியமான தேர்தல் சீர்திருத்த சட்ட மாற்றத்தை கொண்டு வரும், அது சபையில் முன்வைக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்ட பிறகு தேர்தல் இடம்பெறும். ஜனாதிபதி அண்மையில் கண்டி மகாநாயக்கர்களை சந்தித்த வேளையில் வருகின்ற மார்ச் மாதத்தின் இறுதிப் பகுதியில் இல்லாவிட்டால் ஏப்ரல் மாதத்தில் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முதல் தேர்தல் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது அநேகமாக தேர்தல் இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. எனவே இந்த தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் வந்த பிறகுதான் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இது பற்றி அறிவிப்பதற்கான முனைப்பு கிடைக்கும். எனவே வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி துறைசார் அமைச்சரால் இந்த சட்டம் மூலம் முன்வைக்கப்பட உள்ளது. எனினும் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் அது தொடர்பாக பத்தாம் தேதிக்குள் அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. எனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஏற்கனவே கோரப்பட்டிருந்த வேட்பு மனுக்கள் முழுக்க நிராகரிக்கப்பட்டு புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையிலே இந்த சட்ட திருத்தம் வரவுள்ளது. எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்போதைக்கு தேர்தல் என்ற விடயத்தை நாங்கள் மனதிலே கொள்ளலாம். இதேவேளை பரீட்சைகள், உயர்தர பரீட்சைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் அடுத்து பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படுகின்ற காலம் வருகின்ற ஜனவரி மாதம் முதல் இனி அத்தனை தவணைகளும் வழக்கம் போல முன்பு இருந்ததைப் போல ஒரே மாதிரியாக எல்லா இடங்களிலும் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. குழப்பங்கள் இல்லாமல் சில தவணை சில தவணை பரீட்சைகள் நடைபெறுகின்ற காலம் மாறிப்போனது. பரீட்சைகளின் தவணைகள் மாறிப்போயின. மூன்றாம் தவணை சில விடங்கள் ஜனவரி மாதத்துக்கு பிறகு இடம்பெறும். இரண்டாம் தவணை டிசம்பர் மாதம் வரை தள்ளி போடப்படும். இப்படியான விடயங்கள் இருக்கும்போது அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகள் மீண்டும் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவது ஜனவரி இரண்டாம் தேதி என்று அறிவிக்கப்படுகிறது. மீண்டும் அந்த குழப்பம் இருக்கிறது. இதை இந்த வருடத்துக்குள் சீர் செய்ய வேண்டும் என்று கல்வி அமைச்சு எதிர்பார்க்கின்றது. எனவே வருகின்ற ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதியோடு நிறைவுறும். அதற்கு பிறகு புதிய ஆண்டு கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும்.
கல்வி பொதுத்தராதர பரீட்சைகள் கடந்த நவம்பர் இருபத்தைந்து ஆரம்பித்தாலும் இந்த சீரற்ற வானிலை காரணமாக அது பிற்போடப்பட்டிருந்தன. எனவே வருகின்ற முப்பத்தோராம் தேதி இந்த பரீட்சைகள் நிறைவு பெறும். அதற்கு பிறகுதான் ஜனவரி இரண்டாம் தேதி பரீட்சைகள் ஆரம்பிக்கும். அதே வேளையிலே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி நானும் இந்த செய்திகள் சொன்னபடி கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் மார்ச் பதினேழு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இடம்பெறும் என்று சொல்லி பரீட்சை நேர அட்டவணை வெகு விரைவில் வெளியிடப்படும் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே அனைத்து விடயங்களும் இங்கே நடந்து கொண்டிருக்க நத்தார் காலத்துக்கான விசேட ஏற்பாடுகள் இப்பொழுது செய்யப்படுகின்றன. குறிப்பாக நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களுக்கும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை பற்றி அறிவித்த அடிப்படையில் போலீஸ் மா அதிபர் அனைவருக்கும் பணிப்புரை விடுத்திருக்கின்றார். பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் நாடளாவிய ரீதியில் உள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தேவாலயங்களுக்கு இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்படுகிறது. அதேவேளையிலே பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்று சொல்லப்படும் போது இராணுவத்தினராலும் முப்படையினராலும் இதுவரை பாதுகாக்கப்பட்டு வந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அத்தனையும் இன்றோடு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியோடு நிறுத்தப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதிகள் முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, அதுபோல முன்னாள் ஜனாதிபதியின் விதவை மனைவியான ஹேமா பிரேமதாஸ் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருந்த இராணுவ பாதுகாப்பு, முப்படை பாதுகாப்பும் இப்பொழுது நிறுத்தப்படுகிறது. அவர்களுக்கான ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு மட்டும் தொடர்ச்சியாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருந்த விடயங்களில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லாமல் விட்டுவிட்டேன், அதை கட்டாயமாக சொல்ல வேண்டும். இந்த கடந்த பொது தேர்தலின் போது ஒவ்வொரு வேட்பாளர்களும் தாங்கள் செலவழித்த தொகைக்கு காட்டியிருந்த செலவு கணக்கு அறிக்கைகளை நீங்கள் இப்பொழுது தேர்தல் இணையதளத்திலே பார்க்கலாம். தேர்தல் இணையதளத்தில் அவை காட்சிப்படுத்தப்பட்டுகின்றன. டிசம்பர் மாதத்தின் ஆறாம் தேதி, இந்த மாதத்தின் ஆறாம் தேதியோடு இந்த செலவு கணக்கு காண்பிக்கப்படுகின்ற இறுதி நாள் நிறைவு பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே இப்பொழுது அறிவிக்கப்பட்டுகின்ற செலவு கணக்கு அறிக்கை கடந்த பதினேழாம் தேதி முதல் வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி வரை இந்த பிரசாரத்தில் வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளும் சமர்ப்பித்த வரவு செலவு அறிக்கைகளை பொதுமக்கள் பார்வையிட முடியும். அதுபோல இந்த குறிப்பிட்டுள்ள காலப்பகுதியில் ஜனவரி பதினாறாம் தேதி வரையான இந்த காலப்பகுதியில் பொதுமக்கள் ஏதாவது இந்த தேர்தல் வேட்பாளர்கள் அவர்களது செலவுகள் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் கேள்விகளை எழுப்பியோ இல்லாவிட்டால் புகார்களை வழங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சில வேட்பாளர்கள், அதுவும் வெற்றி வேட்பாளர்கள் பல பேர் கூட தங்களுடைய கணக்குகளை பொய்யான முறையில் குறைத்து காண்பித்திருப்பதாக பல்வேறு புகார்களும் சமூக வலைதள அறிக்கைகளும் வெளியாகி இருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். தேர்தல்கள் மற்றும் கட்சிகள் தொடர்பான விடயங்களை சொல்லும்போது இன்னொரு விடயத்தை சொல்லிவிட்டு நாங்கள் அதானியின் விடயத்துக்கு போவோம். நேற்றைய நாளில் என்னிடமும் பல பேர் கேட்டிருந்த அந்த விடயம் தான் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழு கூட்டம் நேற்றைய நாளில் இடம்பெற்றது. இந்த அரசியல் குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் நிலையில் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக கடமையாற்றுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அதுபோல தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவரான மனோ கணேசனின் தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றது. இந்த அரசியல் குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த முடிவுகளை பொறுத்தவரையில் ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஒரு அங்கம். இதை பற்றி நான் உங்களுக்கு சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டும். தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பது பரந்துபட்ட ஒரு கூட்டணி. நான் இப்போது அங்கம் வகிப்பது அந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியில் மட்டுமில்லாமல் ஜனநாயக மக்கள் முன்னணியின் ஒரு அரசியல் அங்கத்தவராக.
எனவே நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த அரசியல் குழு கூட்டத்தின் மூலமாக பல்வேறு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. அந்த முடிவுகளை பற்றி நேற்றைய நாளில் சக்தி தொலைக்காட்சியில் நியூஸ் ஃபர்ஸ்டில் நேற்றைய நாளில் ஒளிபரப்பான செய்தியின் ஒரு பகுதி இது.
ஜனநாயக மக்கள் முன்னணியின் அரசியல் குழு கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தலைமையில் கொழும்பில் இன்று கூடியது. இதன்போது கட்சியின் சர்வதேச தொடர்பாடல்கள் விவகார உப தலைவராக பாரத் அருள்சாமி, கட்சியின் பிரசார செயலாளராக ARV Loshan, உதவி செயலாளராக பாலசுரேஷ்குமார் ஆகியோர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனால் பிரேரிக்கப்பட்டு அரசியல் குழுவினால் ஏகமனதாக ஆமோதிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் முருகேசு பரணிதரன், கட்சியின் தவிசாளர், நிதிச் செயலாளர், இணை உப தலைவர், நிர்வாக செயலாளர் கொழும்பு, கம்பஹா, ரத்னபுரி, கேகாலை, கண்டி, களுத்துறை, மாத்தளை ஆகிய மாவட்ட அமைப்பாளர்கள் கலந்து கொண்டிருந்ததாகவும் ஜனநாயக மக்கள் முன்னணி அறிவித்துள்ளது. நடைபெற்ற தேர்தல்கள், நாடு முழுவதும் கட்சியின் வியூகங்கள், உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது.
எனவே இந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் என்னிடம் நீங்கள் எழுப்பியிருந்த பல்வேறு கேள்விகளுக்கான பதில்கள் இப்பொழுது இந்த செய்தி அறிக்கையின் மூலமாக, அதுபோல இப்போது உங்களுக்காக வந்த அந்த காணொலி மூலமாக தெரிவாகி இருக்கு. இந்த கூட்டத்திலே எங்களது தேர்தலில் போட்டியிட்ட மட்டுமல்லாமல் தமிழ் முற்போக்கு கூட்டணி, அதுபோல ஜனநாயக மக்கள் முன்னணியின் அரசியல் கட்சிகள் இயங்குகிற அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அந்த மாவட்டங்களின் அரசியல் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இதிலே உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. உள்ளூராட்சி தேர்தல் எப்போது இடம்பெறும் என்பது குறித்த இப்பொழுது பல்வேறு ஊகங்கள் இருப்பதன் காரணமாக அதை பற்றிய தெளிவான ஆராய்வு ஒன்று இருக்க வேண்டியிருந்தது. கடந்த கால தேர்தலில் இடம்பெற்ற மாற்றங்கள், மக்களது எதிர்பார்ப்புகள், அதுபோல எங்களுக்கு கிடைத்த தோல்வி ஆகிய விடயங்களை பற்றியும் ஆராயப்பட்டது. பல சவால்களுக்கு மத்தியிலும் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றுக் கொண்டமை தொடர்பாகவும் வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட உள்ள திட்டங்கள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அப்போது கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர்களான நாங்கள் பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றி கருத்துக்களை முன்வைத்திருந்தோம். கட்சியின் தலைவர் மனோ கணேசன் அவர்களும் தன்னுடைய திட்டங்கள் தொடர்பாகவும் எங்களிடமிருந்து கருத்துக்களையும் கேட்டு பெற்றுக் கொண்டார். அப்போது இப்போது தமிழ் முற்போக்கு கூட்டணியாக நாங்கள் இயங்கும் போது இருக்கின்ற மின்சூல், அதாவது டார்ச் லைட் சின்னம் ஒன்று இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னம் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஜனநாயக மக்கள் முன்னணி பயன்படுத்துகின்ற ஏணி சின்னம் எங்களது கட்சிக்கான தனியான சின்னம். இந்த மூன்று சின்னங்களும் இருப்பதன் காரணமாக இந்த மூன்று சின்னத்தில் எந்த சின்னத்திலே உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவது என்பது குறித்து பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இங்கே முன்வைக்கப்பட்டு அதுக்கு பிறகு ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த பதவிகளும் வழங்கப்பட்டன. எனவே தொடர்ந்து வரும் காலத்தில் இது பற்றிய முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேர்தல் அறிவிப்பு அறிவிப்புக்கு பிறகு இந்த விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படும். இதிலே வாக்காளர், தமிழ் மக்கள் ஆகியோரது கருத்துக்களும் இங்கே எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதன் அடிப்படையில் தான் இங்கு எங்கள் மத்தியில் இந்த விடயங்கள் இப்பொழுது கலந்தாலோசிக்கப்படுகின்றன. இதேவேளை இன்றைய நாளின் செய்திகளில் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயமாக இப்போது பேசப்படுகின்ற இந்த அதானி குழுமத்தின் இலங்கையின் ஏற்பட அவர்கள் நட மேற்கொள்ளப் போகின்ற நடவடிக்கைகளை பற்றி பேசும்போது இலங்கைக்கு அவர்கள் வழங்கப் போகின்ற மின்சாரம் தொடர்பான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதானி குழுமம் தொடர்பாக அண்மையில் இந்தியாவுக்கு சென்று வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்கப்பட்டது.
அதானி நிறுவனம் Adani power என்று சொல்லப்படுகின்ற மின்சக்தி கட்டமைப்பு ஒன்றை இயக்கி வருகின்றது. இந்த மின்சக்தியை பொறுத்தவரையில் அவர்கள் ஜார்க்கண்ட், இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள கோடா என்ற மின் உற்பத்தி நிலையத்தினூடாக அங்கே அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரத்தை பங்களாதேஷுக்கு வழங்கி வருகிறது. இது பங்களாதேஷுக்கு வழங்கி வருகின்ற இந்த மின்சாரத்தை இலங்கை போன்ற அண்டை நாடுகளுக்கு விற்பனை செய்வதற்கான வழிமுறையை பற்றி இப்பொழுது ஆராய்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. பங்களாதேஷுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மின்சாரத்தின் மூலமாக இப்போது இலங்கையின் மின்சார தேவையை பூர்த்தி செய்கின்ற இனி புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி வளத்தை இலங்கையிலே கொண்டு செல்ல போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை அதானி குடும்பம் ஏற்படுத்தும் போது இதில் இலங்கைக்கு உதவி வழங்குவதற்கு இந்த மின்சாரத்தை இப்பொழுது வழங்குவது மட்டுமல்லாமல் பங்களாதேஷில் அண்மை காலத்தில் இடம்பெற்ற ஆட்சி மாற்றங்கள் தொடர்பாகவும் பல்வேறு அரசியல் சிக்கல்கள் இங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அண்மை காலமாக பங்களாதேஷுக்கு வழங்கி வருகின்ற மின்சாரத்தின் அளவை அதானி குழுமம் குறைத்திருக்கிறது. இந்த திட்டத்தை தக்க வைக்க உள்நாட்டு சந்தையில் மின்சார விற்பனையை அண்மையில் இந்திய அரசாங்கம் சமீபத்தில் அனுமதித்திருந்தது. அதானி குழுமத்தோடு இந்தியாவின் மோடி அரசாங்கத்துக்கு மிக நெருக்கமான உறவுகள் இருப்பதன் காரணமாக என்றால் புதிய பரிமாற்ற பிணைவு அவசியம் என்ற அடிப்படையில் இந்த மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து இலங்கைக்கு மின்சாரம் விற்பனை செய்வதற்கு பங்களாதேஷ் அரசாங்கத்தின் ஒப்புதலும் தேவைப்படும், அவர்களோடு ஏற்கனவே செய்து கொள்ளப்படும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில். எனவே இது பற்றி இப்பொழுது பேசப்பட்டு வருவதாக அதானி குழுமத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியாக நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியது வடமாகாணத்தின் ஆளுநர் இப்போது தொடர்ச்சியாக பல்வேறு முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். வைத்தியசாலை விஜயங்கள், அதுபோல அரச கட்டமைப்புகள் மற்றும் இதர விடயங்களை செய்யும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பழைய கட்டடங்கள், அங்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பழைய கட்டடங்களை புனரமைப்பதற்கு யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதற்கு ஆளுநர் தரப்பின் ஒத்துழைப்பும் இருக்கும் என்று அவர் அறிவித்திருப்பது முக்கியமானது. அதுபோல மீன்பிடி, வடமாகாணத்தின் மீன்பிடியை பற்றிய பல்வேறு விடயங்களை பற்றியும் அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றார். இந்த இடத்திலே தான் நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வந்த ஒரு விடயம், நேற்றைய நாளில் நான் ஒரு தனி தொகுப்பாக ஒரு வரலாற்று ஆய்வாக பல்வேறு விடயங்களை பற்றி உங்களுக்கு பேசியிருந்தேன். மியான்மார் அகதிகள், இலங்கைக்கு வந்த ரோஹிங்கிய மியான்மார் அகதிகள், அவர்கள் இப்பொழுது இலங்கையிலே தொடர்ந்து தங்க வைக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் தற்காலிகமாக அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பாடசாலைகள் தொடர்ந்து தங்க வைக்கப்பட முடியாது என்ற அடிப்படையில் அவர்கள் மிரிகான வழமையாக இலங்கைக்கு வருகின்ற சட்டவிரோத குடியேற்றவாசிகள், அதுபோல் ஏற்கனவே வந்த ரோஹிங்கிய அகதிகள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மிரிகானை முகாமுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று பார்த்தால் இன்று அவர்கள் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படை முகாமில் தங்க வைப்பதற்காக அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். போலீசாருக்கு சொந்தமான இரண்டு பஸ்களில் அவர்கள் நூற்று மூன்று பேரும் போலீஸ் பாதுகாப்போடு இன்று காலை ஏழு முப்பது அளவில் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். எனவே அவர்கள் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்று பதினைந்து பேர் வந்திருந்தார்கள். அதில் பனிரெண்டு பேர் இப்பொழுது விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். அவர்தான் சட்டவிரோதமாக இவர்களை அழைத்து வந்தார்கள் என்று. ஏனாலும் இவர்கள் இடைத்தங்கல் மிகான் மிரிகான இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்படுவது பொருத்தம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அதற்கு அனுமதிக்கவில்லை என்ற அடிப்படையில் தான் கேப்பாப்புலவு விமானப்படை முகாமில் இவர்கள் தங்க வைக்கப்பட போகின்றார்கள். இது தொடர்பாக கேள்விகள் பல எழுப்பப்பட்டுகின்றன. தொடர்ந்து அவதானித்திருப்போம். இதில் ஏதாவது அரசியல் சட்ட சிக்கல்கள் இருக்குமா என்று சொல்லி கேள்வி ஒரு முக்கியமானது. நேற்று வெளியான ஒரு சுற்றறிக்கையானது பலத்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றி பல்வேறு கேள்விகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக மேல் மாகாணத்தில் பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் தங்கள் பாடசாலைகளிலே தாங்கள் கற்பிக்கின்ற மாணவர்களுக்கு, இல்லாவிட்டால் மாணவியருக்கு, பொதுவாக மாணவர்கள் சொல்லுவோம், அந்த மாணவர்களுக்கு தனியார் வகுப்புகளை நடத்த முடியாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது பாடசாலை நேரத்திலும் சரி, பாடசாலை தவிர்ந்த நேரம், விடுமுறை நாட்கள், பொது விடுமுறை நாட்கள், இது எந்த நாட்களிலும் முடியாது என்று சொல்லி இதில் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தின் செயலாளரின் கையொப்பத்தோடு வெளியிடப்பட்டிருந்த முக்கியமான விடயம். இது கல்வி திணைக்களத்தின் அதிகாரிகள், அதுபோல பிராந்திய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் இதர முக்கியமான அத்தனை பாடசாலை அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இதிலே குறிப்பாக இப்படியான விடயத்தை மீறி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதை பற்றி ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்துமாறும் சொல்லப்படுகிறது. இது முன்னர் சபரகமுவ மாகாணத்தில் கடைக்கொள்ளப்பட்டது, அதுபோல மத்திய மாகாணத்திலும் கடைக்கொள்ளப்பட்டது, இப்பொழுது மேல் மாகாணத்தில் கொண்டு வரப்படுகிறது. இது பற்றி பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் இது மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக இங்கே இருக்கிறது. கல்வி அமைச்சின் அனுமதியும் இதற்கு பெற்றுக் கொள்ளப்பட்டுகின்றது என்று சொல்லப்படுகிறது. இறுதியாக அந்த பரபரப்பான செய்தி, இது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற மிக முக்கியமான கப்பம் கோருகின்ற நடவடிக்கைகள், தொலைபேசி மூலமான பயமுறுத்தும் நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கான பதிலடியாக இருந்திருக்கிறது போலீஸ் தரப்பில் இருந்து. அண்மையில் மேல் மாகாணத்தில் பல்வேறு தொலைபேசி அழைப்புகள் மூலமான மிரட்டல்கள் இடம்பெற்று வருவதாகவும் இணைய வழி குற்றங்கள் தொடர்பாக ஆராய்கின்ற போலீஸ் பிரிவும் இதில் இணைந்து நடவடிக்கைகள் எடுத்து வந்ததாக சொல்லப்பட்டது. கடந்த டிசம்பர் நான்காம் தேதி இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக மேல் மாகாண ரகசிய போலீஸ் புலனாய்வு குழு ஆராய்ந்த வேளையில் திப்பிட்டிகொட என்று கிளனிய பகுதியில் உள்ள ஒரு இடத்திலே இருக்கின்ற ஒரு பெண்மணியிடம் தொலைபேசி மூலமாக ஒரு மில்லியன் ரூபாய் கப்பம் கோரி மிரட்டிய இரண்டு பேர் பற்றிய தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதையடுத்து அந்த பெண்மணியின் ஒப்புதலோடு போலீசார் மேற்கொண்ட உடனடி நடவடிக்கையின் மூலமாக இரண்டு பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேல் மாகாணத்தின் வடக்கு பிராந்திய குற்றவியல் விசாரணை பிரிவு மேற்கொண்ட உடனடி நடவடிக்கையின் அடிப்படையில் நேற்று இருபத்தி இரண்டாம் தேதி இவர்கள் தலுகம, கிரிபத்கொட மற்றும் பட்டியாய ஜங்ஷன், அதாவது பட்டியாய சந்தி பகுதி, பேலியகொட ஆகிய பகுதிகளிலிருந்து கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போது இதன் அடிப்படையில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களிடமிருந்து பல்வேறு ஆவணங்கள் இப்பொழுது மீட்டுக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும், ஒருவருக்கு வயது முப்பத்தைந்து, இன்னொருவருக்கு வயது ஐம்பத்து மூன்று. இந்த இரண்டு பேரும் கூட கலனிய பகுதியைச் சேர்ந்தவர்கள். மே ஏற்கனவே நான் குறிப்பிட்ட தலுகம, கிரிபத்கொட மற்றும் பேலியகொட ஆகிய இடங்களில் இவர்கள் தனித்தனியாக பிரிந்தும் சேர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து இவர்களிடமிருந்து மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியுமா என்பது குறித்து போலீஸ் குழு ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு மில்லியன் ரூபாய் மிரட்டல் கப்பம் கோரிய இந்த விடயம் குறித்த பல்வேறு தகவல்கள் இனி வரும் காலத்தில் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளையிலே பொதுமக்களுக்கு இப்படியான அசௌகரியங்களை ஏற்படுத்துகின்ற பயமுறுத்துகின்ற தொலைபேசி அழைப்புகள் வரும்போது தங்களை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறும் போலீசாரை தொடர்பு கொள்ளாமல் தனிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. இது பற்றிய நடவடிக்கைகள் பற்றி உடனடியாக போலீசாருக்கு அறிய தரும் இடத்தில் தங்களால் தகுந்த பாதுகாப்பு வழங்கி உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு உரியவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் என்று போலீசார் உறுதி வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவதானமாக இருங்கள். இது பற்றிய செய்திகள் வரும்போது நீங்கள் உடனடியாக காத்திருங்கள். நேற்று அந்த ரோஹிங்கிய அகதிகள் பற்றிய தொகுப்பை தந்த வேளையில் பல்வேறுபட்டோரும் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறீர்கள்.
குறிப்பாக இவர்கள் ஏன் இந்தியாவுக்கு செல்லவில்லை, என்ன காரணத்துக்காக பங்களாதேஷில் அவர்கள் அடைக்கலம் கோரவில்லை, முஸ்லிம் நாடுகளுக்கு சென்றிருக்கலாமே, இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள், இவர்கள் திட்டமிட்ட குடியேற்றமாக என்று பல்வேறு கேள்விகள், ஒரு பக்கம் வெறுப்பை உமிழ்கின்ற பல்வேறு விடயங்களும் அங்கே இருக்கின்றன. இனவாதம் என்பது எங்களிடமிருந்து தவிர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம். இனவாதம், அதுபோல இனவாதம் என்று வரும்போது நாங்கள் இனத்துக்கான உரிமை கோருவதும் இனவாதமும் வித்தியாசமானது என்பதை இங்கே வலியுறுத்தி அடிக்கடி சொல்லி வருகிறேன். ஆனால் எங்களுக்கிடையே இருக்கின்ற ஒரே மொழி பேசுகின்ற எங்கள் மத்தியில் பிளவுகளை பல்வேறு விதங்களில் ஏற்படுத்துகிற விதங்களை நாங்கள் முக்கியமாக அனைவரும் கண்டிக்க வேண்டும். அந்த இடத்துல இப்படியான இனவாதமும் அதுபோல அடைக்கலம் கோரி வருவோரை நாங்கள் திருப்பி அனுப்புகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் மிக முக்கியமாக இலங்கையைச் சேர்ந்தவர்கள் தவிர்க்க வேண்டும். காரணம், நாங்களும் இப்படித்தான் பல்வேறு இடங்களில் ஓடிக்கொண்டே இருந்தோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம், இனியும் ஓடப்போகிறோமோ தெரியவில்லை. எனவே அப்படி இருக்கும்போது நாங்களும் எங்களுக்கு நேர்ந்த அதே விடயங்களை மற்றவர்களுக்கு மீண்டும் திருப்பிச் செய்வதோ, எங்களுக்கு கிடைத்த உபசரிப்புகளை மற்றவர்களுக்கு வழங்காமல் மறுப்பதோ தவறானது, அது தார்மீக அடிப்படையில் அறமற்றது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டு இந்த நாள் இந்த நேரலை செய்தி என்று விசது கொள்கிறேன். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.